எந்த இடத்தில் நீங்க சரியா இருந்திருக்கிறீங்க எந்த இடத்துல எது சொல்லுங்க இப்ப இப்ப சமூக நீதி சமூக நீதி ஒரு சமூக நீதினா என்ன தம்பி குடிவாரி கணக்கெடுக்கணும் எல்லாருக்கும் எல்லாம் எப்படி கொடுப்பீங்க தம்பி எல்லாருக்கும் எல்லாம்னா எப்படி கொடுப்பீங்க நாங்கள் முத்தரையர் எவ்வளவு உடையார் எவ்வளவு கோனார் எவ்வளவு பிள்ளை எவ்வளவு முதலியார் எவ்வளவு குறவர் எவ்வளவு போயர் எவ்வளவு ஒட்டர் எவ்வளவு முடிந்திருக்கிற மருத்துவர்களும் எவ்வளவு வன்னார் எவ்வளவு நாடார் எவ்வளவு தேவர் எவ்வளவு தேவர்னா வெறும் தேவர்னு போட்டக்கூடாது கல்லர் மரவர் அகமுடையர் எவ்வளவு படையாச்சி எவ்வளவு கவுண்டர் எவ்வளவு என்ன எண்ணி கொடுத்துரு எடுத்து கொடுக்க நீ யாரு அள்ளி கொடுக்காத அளந்து கொடு அளந்து கொடு இஸ்லாமியர்களுக்கு புள்ளி அஞ்சு மூணு விழுக்காடு ரெண்டு சமமா இருக்கா எப்படி கொடுத்த பேச மாட்டீங்க நான் நாட்டில ரெண்டு அமைச்சர் எங்க எண்ணிக்கை நீங்க உங்க ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போது இருக்கும்போது உங்க வீட்டுக்குள்ளே ரெண்டு மினிஸ்டர் எடுத்துக்கிறீங்க எப்படி சமூக நீதி இதுதான் கொடுமையான சனாதனம் வீட்டுக்குள்ள இருக்க சனாதனத்தை ஒழிக்காம வெளியில வந்து ஜனாதனத்தை ஒழிக்க போற வேடிக்கையா இருக்குமா இல்லையா என்னது இது எப்படி வகுப்பு வாரி பிரதி எப்படி வருது வகுப்பு வாரி அதுக்கு அப்ப வகுப்பு வாரி கொடுத்திருக்கீங்களா எதன் பொருட்டு சமூக நிதினா முதல்ல என்ன எதன் பொருட்டு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரம் எனக்கு மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டு பகுத்து பிரித்து தரணும் இதுதான் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு கிடையாது இடப்பகிர்வு பங்கீடு தன சமூக நீதி அப்ப இந்த சமூக நீதி எதுக்கு இந்த தெருவில் ஒருவன் வரக்கூடாது இந்த குளத்தில் குளிக்கக்கூடாது இந்த கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுங்கிறது ஏழை என்பதற்கு இல்ல அவன் இழிமகன் தாழ்ந்த சாதிங்கிறதுக்காக தீண்ட தகாதவன் என்பதற்காக அதை ஒழிக்கணும்னா எல்லாரையும் போல கல்வி அறிவு கல்வி கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ் வந்தாதான் இந்த ஏற்றதாழ்வு தகர்க்கப்படும் அப்படித்தானே அப்ப அது இருக்கா ஏன் சாதி வாரி கணக்கெடுக்க முடியல ஏன் முடியல பீகார் எடுக்குது பீகார் எடுத்து வழக்காயிருச்சு அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கா எங்க தாத்த ஆனமுத்து போய் போராடி மண்டல் ஒரு குழுவை கமிஷனை உருவாக்கி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தா இல்லை மறுக்க முடியுமா அந்த இடஒதுக்கீட்டை அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அம்மா ஜெயலலிதா ஒரு சட்டம் இயற்றி சட்ட பாதுகாப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க நீங்க திராவிடம்னு பேசலைன்னா ஆரியத்துக்கு துணை பேரும் பெருமக்களே அன்னைக்கு அந்த சமூக நீதி அந்த பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு அந்த சட்டப்பேரவை செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி பட்டமளித்தது இன்னைக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் ஐயா வீரமணி அந்த அம்மா இருக்கிற வரை அவங்களதான் ஆதரிச்சு நின்னீங்க மறுக்க முடியுமா சும்மா நாங்க எதிரால திராவிட முன்னேற்ற ஆரியம் உள்ள ஏ ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்சலியனின் வாரிசுகள் புரியுதுல நாமக்கரசர் என்ன பாடுறாரு ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் எடையில எங்க கண்டாய் திராவிடனே யார் நீ உனக்கு என்ன பிரச்சனை நாங்க பெரிய புராணம் பாடினால் உனக்கு பிடிக்கல அதே மாதிரி நீ பெரியார் புராணம் பண்ணா எனக்கு பிடிக்கும்